ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் எடிஷன் வாகனத்தோட விமர்சனத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். ரீசெண்டாக மகேந்திரா நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மிட் சைஸ் கிராஸ் ஓவர் எஸ்யூவியான மகேந்திராவோட X U V seven W A X seven L base பண்ணின ஒரு Blaze Edition வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து லிமிடெட் எடிஷனாக தான் இருக்க போது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு யூனிட்ஸ் தான் ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாங்க. ஒரு ஃபைவ் மந்த்ஸ் டைம் லைனில் தான் இந்த வாகனம் வந்து விற்பனையிலே இருக்க போகுதுங்க. என்னது லிமிடெட் எடிஷனானு கேட்குறீங்க? ஆமாங்க, லிமிடெட் எடிஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. கலர் வந்து ரெட் ரெட் மேட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன், ரெட்டு, ஆரஞ்சு இது எல்லாமே மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ண மாதிரி இருக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த எரிக்குழம்பு எடிஷன், அதாவது பிளேஸ் எடிஷனோட விமர்சனத்தை தெளிவாக பார்த்து இந்த வாகனம் உங்களுக்கான வாகனமா இல்லை அப்படின்ற பொருத்தல் எடுத்துக்கலாம். வீடியோக்குள்ள ஃபர்தர் போறதுக்கு முன்னாடி நம்ம ஜிஎஸ் ஆட்டோமோட்டிவ் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு மேசிவான ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும். இன்னைக்கு நமக்கு இந்த Mahindra X U V seven W Blaze எடிஷனை ரிவ்யூக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ண கரூரை சேர்ந்த சிவா ஆட்டோமொபைல் ஷோரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சவுட் கொடுத்துடலாம். அவங்க தான் த்ரூ அவுட் நமக்கு மகேந்திரா நிறுவன கார்களை ரிவ்யூ பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். எப்பவுமே ஒரு வாகனத்தோட சேஃப்டி அதை பிரதானமாக பார்த்துட்டு தான் மற்ற விஷயங்களை பற்றி பேச ஆரம்பிப்போம். இங்கே எக்ஸ்வி செவன் டபுள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரிஜிடான ரிங் ஸ்ட்ரக்சரை பொறுத்து தான் டெவலப் செஞ்சு எடுத்து வந்திருக்காங்க. என் கேப்பில் உங்களுக்கு வந்து ஃபைவ் ஸ்டார் கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கும் வாங்கியிருக்கு. ரியல் டைம் ஆக்சிடென்ட்ஸ்லையும் வாகனம் பெட்டராக தான் பர்ஃபார்ம் பண்ணுது. உடனே அந்த நூற்றி நாற்பது கிலோ கிலோமீட்டர் ஆக்சிடென்ட் டைப் பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க. அதாவது வாகனம் எவ்வளோ சேஃபாக கொடுத்துருந்தாலும் ஓட்டுறவங்க சென்சிபிளாக இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நம்ம கையிலும் நிறைய விஷயங்கள் இருக்குது. சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது airbags, A B S, E B D, electronic stability program, hill hold control, அதுக்கப்புறம் descent control, level two ADAS ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே இந்த ஏஎக்ஸ் செவன் எல் வாகனம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா bells and whistles bells and விசில்ஸுமே கிடைக்கும். எப்பவுமே ஒரு வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதயம் அப்படின்றது முக்கியம். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்தோட விலை அப்படின்றது ரொம்ப முக்கியம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஏஎக்ஸ் செவன் எல் மாடலில் பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. Twenty four point twenty four லேக்ஸில் start பண்ணி உங்களுக்கு twenty six point zero four lakhs வரைக்குமே வருது. எக்ஷோரூம் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெட்ரோலில் ஆட்டோமேட்டிக் மட்டும்தாங்க. டீசல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேனுவல் அண்ட் ஆட்டோமேட்டிக் ரெண்டுமே கிடைக்குது. என்ஜின் ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு two point two litre turbo diesel கிடைக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one eighty two point three eight B H P பவரும் உங்களுக்கு four twenty newton metre torque மேனுவலில், automatic வரப்போ ஒரு four fifty newton metre torque கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு டார்க் மீட்டர் ஸோ கொஞ்சம் பிட் ஆஃப் பவர் லாஸ் இருக்கிறதுனால ஒரு தேர்ட்டி என்எம் சேர்த்து கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் வந்து turbo petrol T G D I turbo petrol போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து one ninety seven point one three B H P பவரும் உங்களுக்கு த்ரீ எயிட்டி நியூட்டன் மீட்டர் டார்க்கும் கொடுக்குறாங்க. சுடுது.
இருக்கிற வெயிலுக்கு ஒன்றும் முடியல. நாலா பக்கமும் அது என்ன சொல்லுவாங்க, சப்த நாணங்களும் சப்த நாளே தான் சொல்லுவாங்களே, பத்தி எரியுது அப்படின்ற மாதிரி எரியுதுப்பா, ஒன்றும் முடியல. சரி, பெயிண்ட்டுங்க, இந்த பெயிண்ட்டை பற்றி பேசி ஆகணும். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட் ரெட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா நிறுவனம் ஒரு சில செட் ஆஃப் ப்ரொசீஜர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரொசீஜர் என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டிரைவ் லிங்க் மாதிரி கொடுத்துருக்கேன். அந்த டிரைவ் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா தெரியும். நம்ம ஆட்டோ டென் விப்ரஜேஷ் ப்ரோ பண்ணியிருந்தாரு. அவரோட டேட்டாஸை வச்சு தான் நம்ம அதை சொல்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெயிண்ட்டை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பெயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எரிமலை குழம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எரிமலை குழம்போட கலர் தீமை மேட்ச் பண்ணி எடுத்து வந்திருக்கிறாங்க. இது நேரில் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்கள் லைவ்ல பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த கலர். பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கு. என்னன்னா மேட் அப்படின்றப்ப மெயின்டைன் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த காக்கா எச்சம் படுறது, அதே மாதிரி வண்டியை வந்து வெயிலில் ரொம்ப நேரம் வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட் படிகிற மாதிரி நிறுத்தி வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இதில் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இந்த பெயிண்ட்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா. ஸோ அதுக்கு தான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. டைம் இருந்தால் அந்த டிரைவ் லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு மகேந்திரா கொடுத்துருக்க டிப்ஸ் என்னென்ன அப்படின்றது தெரிய வரும். நல்லா இருக்கு. ஸோ பிளேஸ் அடி எடிஷன் அப்படின்னு அவங்க ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த வால்கனோ இன்ஸ்பயர்டாக தான் வந்து இதை பண்ணியிருக்காங்க. உள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எரிமலையோட அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் காமிக்கிறேன் நான். வாகனத்தோட தோற்றத்தில் என்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க உட்காந்துக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எலிமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அவுட் செய்யப்பட்டிருக்கு. உள்ளேயும் அதே மாதிரி தான் இருக்குது. உள்ள நான் போகிறப்ப காமிக்கிறேன். இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சில்வர் ஸ்கிட் பிளேட்ஸ்க்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா டார்க் உங்களுக்கு கன் மெட்டல் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே அப்படி தான் போயிருக்கு. கிரில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க. இந்த குரோம் ஸ்லேட்ஸ் இருந்தது பார்த்தீங்களா எக்ஸ்வி செவன் டபுள், அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டார்க் குரோம் ஸ்லேட்ஸ் மாதிரி போயிருக்காங்க. ஒரு மாதிரி கன் மெட்டல் ஃபினிஷ் கிடைக்குது. ஸோ பிளாக் அவுட் பண்ண ஒரு கிரில்லுங்க. ஹெட்லாம்ஸ்லாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதே எல்இடி ரிஃப்ளெக்டர் டைப் தான் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபாக் லாம்ப்ஸும் அதே மாதிரி தான். ஸோ வெளியில மாற்றங்கள், ஃப்ரண்ட் ப்ரொஃபைல மாற்றங்கள்னா இதான் கொடுத்துருக்காங்க. சைட் ப்ரொஃபைல் பார்க்கலாம் அப்படின்னு வர்றப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டயர்ஸ் வந்து பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்லி வந்து பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஆக்சுவலாக வந்து அந்த சைடு வந்து பிளேஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பேட்சிங் கொடுத்துருக்காங்க. அந்த எரிமலை குழம்பு வால்கனோலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு பிளாக் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா மிரர்ஸ் கிடைக்குது. எலக்ட்ரானிக் அட்ஜஸ்டபிள் ஃபோல்டபுள் தான். நீங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் இங்கே பாருங்க, இந்த பேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து குரோமில் இருக்கும் நார்மல் செவன் டபுள் ஓல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க. மேலே ரூஃபும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நெப்போலி பிளாக்ல வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியம் டச் தருது. மற்றபடி வந்து மெக்கானிக்கலாக ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டயர்ஸாக இருக்கட்டும், டிஸ்க் பிரேக்ஸாக இருக்கட்டும், சஸ்பென்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு சேம் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கைண்ட் ஆஃப் வந்து ஒரு காஸ்மெட்டிக் அப்டேட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்யூவி செவன் டபுள் ஓட Blaze Edition இருக்கு. ரியர் ப்ரொஃபைல் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு wiper, defogger, high mounted stop lamp, shark fin antenna இது எல்லாமே கிடைச்சிருதுங்க உங்களுக்கு எக்ஸ் ஃபைவ் எல் பேஸ் பண்ணதுனால. மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளேஸ் அப்படின்ற பேட்ச் வந்து இங்கே கிடைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பிளேஸ் அப்படின்ற பேட்ச் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா கன் மெட்டல் ஃபினிஷில் வந்து மாற்றிருக்காங்க.
Okay fine. Reverse parking sensor, அதுக்கப்புறம் கேமரா, அந்த மவுண்ட் எல்லாமே சிமிலராக தான் இருக்குது. பூட்டில் என்ன மாற்றம் இருக்க போது அதே தாங்க. ஸோ உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதே பூட் ஸ்பேஸ் தான் உங்களுக்கு. நீங்கள் என்னன்னா எக்ஸ்யூவி செவன் டபுள் பொறுத்த வரைக்கும் இந்த பூட் ஸ்பேஸ் மட்டும்தான் வந்து ஒரு மைனஸ். அதே மாதிரி சென்டரில் ஒரு விஷயம், மிடில் ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூவிங் ஆர்ம் இல்லை. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸாக சொல்லுவாங்க. ஸோ எக்ஸ்டீரியரில் மாற்றங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப இதெல்லாம் தாங்க நடந்திருக்குது. ஸோ பெயிண்டோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெயில் அப்படியே பயங்கரமாக மின்னுது. ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் கேட்டது என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் தீமை வந்து மேனேஜ் பண்ண முடியலன்னு சொன்னவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா அருமையான ஒரு பதிலை கொடுத்துருக்காங்க. பிளாக் வித் ரெட் ஸ்டிச்சிங்கான கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் வித் ரெட் ஆக்சன்ஸ் தான் நம்மளால பார்க்க முடியுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வென்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட் ஆக்சன்ஸ் கொடுப்பாங்க. ஸ்டிச்சிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட் ஆக்சன்ஸ் நம்மளால பார்க்க முடியுது. ஸ்டீரிங்லேயும் வந்து அந்த ரெட் ஸ்டிச்சிங்லாம் கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ten point two five inch M I D cluster கிடச்சிருது. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ten point two five inch infotainment system இது எல்லாமே வந்துருது. ஹெட்லாம்ப் லெவலர் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. டோர் பேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்ட் டச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்ல போட்டிருக்காங்க. மற்றபடி பட்டன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிப்பிக்கலாக உங்களுக்கு மகேந்திரா நிறுவனத்தில் கிடைக்கக்கூடியது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா eight way electronically power adjustable, மூன்று மெமரி ஃபங்க்ஷனோட கொடுத்துருக்காங்க. சேம் ஃபீச்சர்ஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கிடையாதுங்க. டேஷ்போர்ட் லேஅவுட் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு சிமிலரான டேஷ்போர்ட் லேஅவுட் தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் டச்சில் உங்களுக்கு பிளாக் கலரில் பண்ணியிருக்காங்க. அப்புறம் த்ரூ அவுட் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்டிச்சிங் எல்லா பக்கமுமே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க டேஷ்போர்டில். நான் சொன்னதாங்க ஏசி ஒன்ஸ் ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சரி அந்த பக்கம் சரி அந்த ரெட் ஆக்சன்ட் போட்டிருக்காங்க. சென்டரில் இந்த ஏசி ஒன்ஸுக்கு ரெட் ஆக்சன்ட் எதுவும் கிடைக்கல. உங்களுக்கு ஒரு ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி தான் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி சார்ஜர், அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் சார்ஜர், இந்த மாதிரி விஷயம்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிமிங் ஐஆர்விஎம் கொடுத்துருந்துருக்கலாம். இவ்வளோ பட்ஜெட் போகிறப்போ கொடுக்கல, அது மட்டும் தான் சின்ன வருத்தமாக இருக்குது. வேனிட்டி மிரர் கிடைக்கல. அந்த பக்கம் வேனிட்டி மிரர் கிடைக்குதா? ஆ, இங்கே வேனிட்டி மிரர் லைட்டோட கொடுத்துருக்காங்க. மேலே கேபினில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி லைட் தான். Okay fine. SOS function, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சன்கிளாஸ் ஹோல்டரு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்குது. Okay done. இந்த இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு விஷயம் நடந்திருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டிரைவர் சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா driver and co driver seat வந்து பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் ஃபங்க்ஷனோட கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நாப்ஸ் ஃபிசிக்கலாக ஆ ஃபிசிக்கலான நாப்ஸ் எதுவும் இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டம்குள்ளே போய் தான் நம்ம வந்து வச்சுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது ஏன் ஃபிசிக்கலாக ஒரு பட்டன் கொடுக்காம விட்டாங்கன்னு தெரியல. ஒரு டியூவல் ஜோன் ஏசி தான் போட்டிருக்கேன். ஏசி பொறுத்த வரைக்கும் சில்லர் யூனிட்ங்க, நல்லா தான் இருக்குது. ஓகே, ஸ்டீரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு audio motor control, cruise control, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏடாஸ்க்கான ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்குது.
மொத்த ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் லேஅவுட்டும் பார்க்க வந்து பிரமாதமாக இருக்குது. நல்ல ஒரு ப்ரீமியம் டச்சில் தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சொல்ல மறந்துட்டேன், இங்கே டோர் பேக்கெட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம், சின்னதாக நிக்னாக்ஸ் வச்சுக்கலாம். ஸோ இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு சோனியோட டுவெல் ஸ்பீக்கர் இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டம் தான் கொடுத்துருக்காங்க. ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்போமா? என்ன பாட்டு கேட்போம்? சவுண்ட் கொஞ்சம் வைக்கிறேன். சரி, இதுக்கு மேலே போட்டால் காப்பி ரேட்டில் போட்டு நம்ம சம்பாதிக்கிற ஒரு பத்தஞ்சையும் அவங்க எடுத்துகிட்டு போயிடுறானுங்க. சரி, ஓகே. இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஃப்ளூயிடிக்காக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா நீங்கள் போடுறீங்க, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பார்க்கிங் கேமராவும் நமக்கு இங்கே கிடைக்கிது. செம்ம கிளாரிட்டியாக இருக்குது. ஹை டெஃபினேஷன் கேமரா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சாவியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சேம் டிப்பிக்கலாக மகேந்திரா நிறுவனத்தில் கிடைக்கக்கூடிய அதே கீ தான் கீ ஃபாப் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த சென்டர் கன்சோல் ஃபுல்லாக வந்து பியானோ பிளாக் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வந்து ரெட் ஆக்ஷன்ஸ் வந்து இங்கே எங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஃபிசிக்கல் நாப்ஸ் வந்து இந்த இடத்துல கிடைக்குதுங்க நமக்கு. ஆட்டோ ஹோல்ட் கொடுத்துருக்காங்க, எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக்கும் கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கன்வெர்டர் யூனிட்ங்க, six speed torque converter unit. நம்ம வச்சிருக்கிறது நீங்கள் நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் மாடல்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஸ்பேஸ் கிடைக்குது நம்ம நிக்னாக்ஸில் வச்சுக்கிறதுக்கு. ஓகே, சாவி வைக்கிறதுக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த சென்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரப்பர் பீடிங் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டில் நாய்ஸை தவிர்க்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு சாவி இதுக்குள்ளே போகிறோன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியுதுங்களா? இதில் போகிறதுக்கும் வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ப்ரீவியஸ்லி இருக்குது, நான் சொல்கிறேன், நல்லாயிருக்கு. அப்புறம் க்ளோ பாக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நார்மலாக எப்பவும் கிடைக்கக்கூடிய க்ளோ பாக்ஸ் தான். கூல்டு ஃபங்க்ஷன் கிடைக்குதா? கூல்டு ஃபங்க்ஷன் கிடைக்கவில்லை, கொடுத்துருந்துருக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக அந்த இந்த லேப்டாப்பு இந்த மாதிரி சின்ன சின்ன டாக்குமெண்ட்ஸு அதெல்லாம் வச்சுக்கலாமாட்டிருக்கு. லேப்டாப் வைக்க முடியாதுங்க, அந்தளவுக்கு பெரிய ஒரு ஸ்பேஸ் இல்லை. சின்னதாக ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. இது நான் ஆல்ரெடி எக்ஸ்யூவி செவன் டபுள் நோட் பண்ணல. சப்போஸ் இப்போ புதுசாக இது கொண்டு வந்திருந்தாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். சீட்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்ல பிளாக் வித் ரெட் ஸ்டிச்சிங்கில் போயிருக்காங்க. நல்ல குவாலிட்டி மெட்டீரியல், வென்டிலேஷனும் கிடைக்குது. ஸோ ஓவரால் வந்து ஃப்ரண்ட் இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதாங்க. அடுத்து பேனரோமிக் சன்ரூஃப்னு ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு X U V seven double A X seven L எல்லாம் கிடைக்கும், ஏஎக்ஸ் ஃபைவ்லேருந்தே கிடைக்குது. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பேனரோமிக் சன்ரூஃபும் கொடுத்துருக்காங்க. X U V seven double Blaze எடிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோ வந்துட்டோம். இந்த செகண்ட் ரோவில் பிரச்சனையாக நிறைய X U V seven double users என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் ஃபங்க்ஷன் கொடுக்கல. ஆக்சுவலாக ஸ்லைடிங் ஃபங்க்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா பெட்டராக இருந்திருக்கும். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த பாஸ் மொன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ இந்த ஃப்ரண்ட் சீட்ஸை வந்து நீங்கள் நல்லா தள்ளி விட்டு இங்கே வந்து நல்லா லெக் ரூம் எடுத்து ஒரு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு பெரிய ஃபார் எக்ஸாம்பிள் கார்னிவல் அந்த மாதிரி வாகனத்தில் எவ்வளோ ஃப்ரீயாக, ஒரு இனோவா ஹை கிராஸில் எவ்வளோ ஃப்ரீயாக உட்காந்துட்டு போவீங்களோ அந்த மாதிரி உட்காந்துட்டு போக முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இப்போ என்னன்னா தேர்ட் ரோல் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராம்டாக ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும்தான் கொஞ்சம் வந்து எனக்கு வருத்தமாக இருக்குது. சீட்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா பர்ஃபரேஷன் கொடுத்து சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட் அந்த பர்ஃபரேஷனில் சின்ன சின்ன ஹோல்ஸ் வரும் பார்த்தீங்கன்னா, அதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் ஆக்சன்ட் நம்மளால் பார்க்க முடியுது. மெட்டீரியலோட குவாலிட்டிலாம் ரொம்பவே தரமாக தான் இருக்குது, அதெல்லாம் குறையே இல்லை. ஏசி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மஹிந்திரா பொறுத்த வரைக்கும் செவன் டபுள் ஏசிலாம் குறை சொல்ல முடியாது, ஜம்முன்னு இருக்கும், நல்லா இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைப் சி சார்ஜர் கொடுக்குறாங்க. சீட் பெல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அட்ஜஸ்டபிள் தான். உங்களுக்கு கவர் இருக்கிறனால மேபி உங்களுக்கு மறைக்கும்னு நினைக்கிறேன். சீட் பெல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அட்ஜஸ்டபிளாக கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி கேபின் லைட்ஸ், இந்த சைடும் ஒரு எல்இடி கேபின் லைட் கொடுத்துருக்காங்க. ஹோல்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராப் ஹேண்டல் இருக்குது, ஹூக்ஸோட இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்க முடியும், அதுக்கான ஸ்பேஸு. இங்கேயும் வந்து சாஃப்ட் டச்சில் பிளாக்ல பண்ணியிருக்காங்க. பியானோ பிளாக்ல தான் த்ரூ அவுட் வந்து இந்த கிராப் ஹேண்டில்லாம் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. Okay fine. அடுத்து தேர்ட் ரோ பார்க்கலாம். சென்டரில் இங்கே ஹம்பெல்லாம் பெரிதாக இல்லை, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே மூணு பேர் தாராளமாக உட்கார முடியும். இங்கே இங்கே வந்து நான் வந்து மேபி அடுத்த ஃபேஸ் லிஃப்ட்டில் மாற்றுறாங்களா என்னென்னு தெரியல. பட் அது மட்டும் கொஞ்சம் பெட்டர் பண்ணிட்டாங்கன்னா இந்த வண்டி அடிச்சுக்கிறதுக்கு வண்டியே இல்லைங்க. அந்த தேர்ட் ரோ மட்டும்தான் வந்து குழந்தைங்க உட்காந்துக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் அடல்ட்ஸ் உட்காரும் போது கொஞ்சம் வந்து பிட் ஆஃப் எப்படி சொல்கிறதுங்க, கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பின் இதை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா போதும், பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்மளால் உட்காந்துக்க முடியும். சரி, தேர்ட் ரோ ஸ்பேஸையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரி, அப்படியே உள்ளே போயிடலாம். தேர்ட் ரோவை டம்பிள் பண்ணி அப்படியே உள்ளே போயிட்டோம்னா ஆக்சுவலாக நம்ம அந்த செகண்ட் ரோவை வந்து டம்பிள் பண்ணி விட்டுட்டு உள்ளே வந்துட்டோம். நீங்கள் லெக் ரூம் பாருங்களேன். ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு லெக் ரூம் கிடைக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஹெட்ரூம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேவா இருக்குது. பட் மேபி ஒரு சிக்ஸ் ஃபீட் ஆள் இருந்தீங்கன்னா முட்டலாம். ஒரு சிக்ஸ் ஃபீட் ஆள் இருந்துட்டு தேர்ட் ரோவில் உட்கார்றது யோசிக்கிறது வந்து கொஞ்சம் சங்கடமான விஷயம் தான். ஸோ அதை விட்டுருவோம். ஸ்பீக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் கிடைக்குது, டுவெல் ஸ்பீக்கர் யூனிட். டெடிக்கேட்டடாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வென்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலர் கொடுத்து உங்களுக்கு ப்ளோயர் கண்ட்ரோலர் கொடுத்து போட்டிருக்காங்க. ஏசி ரியர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிரமாதமாக கிடைக்கும். ஃப்ரண்ட்டில் ஆன் பண்ணால் தான் ரியருக்கு வரும். ஆன் பண்ணால் ஒன் டைம் வெயில் ஒன்றும் முடியல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் வோல்ட் அடாப்டரும் கொடுத்துருக்காங்க. ஓகே, குழந்தைங்களுக்கு ஓகேங்க. பட் என்னன்னா இது மட்டும் நவுத்துற மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருந்திருக்கும். நீங்கள் எக்ஸ்வி செவன் டூவில் சப்போஸ் வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள், இது பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்குமா இல்லையான்னு. உங்களுக்கு தேர்ட் ரோவில் வந்து ப்ராப்பரான சீட் பெல்ட்ஸ் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, ரெண்டு பேர்த்துக்கும் ப்ராப்பரான சீட் பெல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, த்ரீ பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ். இங்கே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா லேப் சீட் பெல்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபைனலாக இந்த X U V seven double O A X seven எல்லோட ஒரு வாக் அரவுண்டுங்க. நான் பிரதானமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் எடிஷனில் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் டீட்டெயில்டாக எக்ஸ்யூவி செவன் டபுள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவ் ரிவ்யூவோட டீட்டெயில் டிரைவ் ரிவ்யூவோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். So three years standard warranty உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அன்லிமிட்டெட் கிலோமீட்டர்ஸ் கிடைக்குது. அதே மாதிரி சர்வீஸ் காஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் மேக்ஸிமம் இந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் காஸ்ட் இருக்கும். பதினஞ்சாயிரங்கிறது நான் சொல்கிறது வந்து உச்சபட்ச சர்வீஸ் காஸ்ட்டுங்க. ஸோ வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த எக்ஸ்வி செவன் டபுள்ஓட Blaze Edition வந்து எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது எப்பவுமே சொல்கிறதாங்க ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து சொல்ல வேண்டாம்னு வேறு சொல்கிறீங்க, ஏன்னு தெரியல. எப்பவுமே சொல்கிறதான், ரோட்டில் போய் வரப்ப உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்குது. அதை சிதைச்சிட வேணாம், பத்திரமா போய் பத்திரமா வாங்க. டாடா, டேக் கேர், பாய்.